Welcome to Kishore Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா eighth standard social science social சயின்ஸில் உள்ள இருட்டறை துயரச் சம்பவம் பற்றி குறிப்பு வரைக. இந்த டூ மார்க் கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? இருட்டறை துயரச் சம்பவம், அதாவது நம்ம வங்கா வங்காளத்தின் நவாபான சிராஜுத் தௌலா அவர் வந்து வங்காளத்தின் அரியணை ஏறும்போது ஆங்கிலேயர்கள் என்ன என்ன நினச்சாங்கன்னா, இவங்களை ஈஸியாக தோற்கடித்து வங்காளத்தை நம்ம கைப்பற்றிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. அவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு நம்ம சிராஜுத் தௌலா என்ன பண்ணாங்க, தங்களுடைய படை வீரர்களை ஒன்று திரட்டி ஆங்கிலேயர்களுடன் போரிட்டார்கள். அதில் அவங்களுக்கு கிடைச்ச ஆங்கிலேயர்கள் ஆங்கிலேயர்களை ஒரு சிறிய ஒரு அறையில், காற்று கூட நுழைய முடியாத ஒரு அறையில் அடைத்து மறுநாள் திறந்தாங்க. அப்படி திறக்கும்போது அதில் அடைச்சி வச்சுருந்ததில் முக்கால்வாசி பேர் என்ன செஞ்சுட்டாங்க, இறந்துட்டாங்க. இதுதான் இருட்டறை துயரச் சம்பவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சிராஜுத் தௌலாவின் படை வீரர்கள் நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் நூற்றி நாற்பத்தி ஆறு ஆங்கிலேயர்களை கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில் ஒரு சிறிய காற்று புகாத இருட்டறையில் அடைத்தனர். மறுநாள் காலை அவர்களுள் நூற்றி இருபத்தி மூணு பேர் மூச்சு திணறி இறந்திருந்தனர். இருபத்தி மூணு பேர் உயிர் பிழைத்தனர். இதுவே என்னது, வரலாற்றின் இருட்டறை துயரச் சம்பவம் என அழைக்கப்படுகிறது. Write a short note on Black Hole Tragedy. There was a small dungeon room in the Fort William in Calcutta, where troops of the Nawab of Bengal Siraj-ud-Daulah held one hundred forty-six British prisoners of war for one night. Next day morning, when the door was opened, one hundred twenty-three of the prisoners found dead because of suffocation. Thank you.